டேய், உடம்பு என்ன முடியலையா? மருந்து தான் வாங்கினியா? இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கே. கொஞ்ச நாள் எனக்கு உடம்பு சரியில்லடா, உடம்பு முடியல. டேய், என்னாச்சு உனக்கு? உடம்பு முடியலையா? இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கே, ஏதாவது மருந்து வாங்கி சாப்பிடலாம்ல, ஏன்டா இப்படி இருக்கே? சின்ன வயசுல நிறைய இடங்கள்ல அடிபட்டுருங்க, அடிபட்டு நிறைய இடங்கள்ல விழுந்தெல்லாம் காயம் இருக்கு. அந்த நேரம் நான் மருந்து எடுக்கல, அந்த காயந்தான் இப்ப என்ன போட்டு வாட்டுது. டேய் பாத்தியா, நீ இப்ப எவ்வளவு உடம்பு முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்க. சின்ன வயசுல நிறைய பேர் பண்ற தப்பு தான். சின்ன வயசுல எங்க இருந்தாவது அடிபடுவாங்க, தட்டுமுட்டு பட்டு உடம்பு நல்ல பலவீனமா இருக்கு. ஆனா அந்த நேரத்துல வந்துட்டு ஆஹ் இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, சின்ன காயந்தான் அப்படின்னு விட்டுருவாங்க. ஆனா அதே இது ஃபியூச்சர்ல எப்படி பாதிக்குது பாத்தியா? நீ இன்னும் இவ்வளவு தூரம் சுவாசம் முட்டாட்டு ரொம்ப கஷ்டப்படுற பாத்தியா? இது இப்ப தெரியுதா? அன்னை அடிபட்ட காயத்துக்கு விளைவுதான் இன்னை நீ படுற வந்துட்டு இவ்வளவு கஷ்டம். இதே சின்ன வயசுல அடிபடும் போது நமக்கு பெருசா தெரியாது, இது என்னது, இதுக்கு ஒருக்கா மருந்து எடுக்கணுமா, இதுக்கெல்லாம் மருந்து எடுக்கணுமா, நமக்கு இதெல்லாம் சரியாகும் அப்படின்னு நம்ம இருந்தேன்னா, இதே இது கொஞ்ச நாள் கழியும் போது அதுவே அந்த நோய் வந்து உடம்புல கூடி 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 என்னன்னா நம்மளையும் கஷ்டப்பட்டா நம்ம உயிரை வந்து நல்லா வாட்டி நல்ல வலியும் வேதனையுமா என் மூச்சு விடுங்கவே சிரமப்பட்டுட்டு இருக்கேன். இன்னைக்கு பாத்தியா நீ எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கே. இதுக்கு தான்டா இந்த தப்பை நீ மட்டும் இல்லை, நிறைய பேர் நிறைய இடங்கள்ல செய்யறாங்க. அதனால அந்தந்த நேரத்துல நமக்கு ஏதாவது காயம் படும் போது நமக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு மருத்துவம் இருக்கு, அந்த மருத்துவர்கள்ட்ட போய் நம்ம மருந்து எடுத்தாச்சுன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த உலகத்துல எவ்வளவு மருத்துவம் இருக்குது, நமக்கு மனசு பிடிச்ச ஏதாவது மருத்துவ நம்ம மருந்து கேட்டு அவங்க தரக்கூடிய மருந்தை நம்ம அப்பவுமே எடுத்தோம்னா அந்த காயமும் சரியாஞ்சிருக்கும், இன்னைக்கு நீ நல்லா இருப்ப. இதே இது நீ அந்த நேரத்துல வந்துட்டு நீ அசால்ட்டை விட்டனாலதான் இன்னைக்கு பாரு, அன்னைக்கு மருந்து எடுத்திருந்தேன்னா இன்னைக்கு உனக்கு சரியா இருக்கு, நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்க. இந்த தப்பு மட்டும் யாருமே இனி செய்யக்கூடாது. நமக்கு அந்த டைம்ல வந்துட்டு சின்ன ஸ்டேஜில் அடிபட்டாச்சுன்னா அந்த காயத்துக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு மருத்துவத்துல மருந்து எடுத்தாச்சுன்னா நமக்கு அந்த பிரச்சனைகளை நம்ம பாதுகாக்கலாம். அடுத்த ஃபியூச்சர்ல வந்து நமக்கு இன்னும் காயம் ஏற்படாத நம்ம பாதுகாக்கக்குள்ள நல்ல வழிமுறை தான் அது. அந்தந்த நேரங்களில் எடுக்கிற மருந்து தான் நமக்கு உடம்பை வந்து பாதுகாப்போம். அதுக்கப்புறம் லேட்டாக வந்து எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் கஷ்டப்பட்டு தான் குணாகும். அதனால நீ இப்படியே இருக்காது, இந்த நேரத்தில் வந்துட்டு சீக்கிரமா போய் உனக்கு பிடிச்ச மருத்துவத்தில் மருந்து எடுத்து உடம்பை சரி பண்ண பாரு.